நல்லுள்ளம் அறக்கட்டளையின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா. நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் உள்ள உளிக்கல் பகுதியில் செயல்பட்டு வரும் நல்லுள்ளம் அறக்கட்டளையின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மாவட்டம் முழுவதிலும் பல்வேறு சமூக பணிகளை செய்து வரும் சமூக தன்னார்வலர்கள், மேலும் மின்வாரிய பணியாளர்களை பாராட்டும் வண்ணம் அவர்களுக்கு விருதுகளும் நற்சான்றிதழும் வழங்கும் விழா குன்னூர் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு முதன்மை விருந்தினராக ஓய்வு பெற்ற வன அலுவலர் தேவராஜ் ஐஎஃப்எஸ் தலைமை தாங்கினார். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மின்வாரிய பொறியாளர் ஜான்சன், மின்வாரிய ஓய்வு பெற்ற பணியாளர் சங்கர்ராஜ், சமூக சேவகி உஷா பிராங்க்லின், கிளீன் குன்னூர் அமைப்பை சேர்ந்த சமந்தா, குன்னூர் முன்னாள் நகரமன்ற தலைவரும் இந்நாள் நகரமன்ற உறுப்பினருமான சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் முன்னதாக நல்லுள்ளம் அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவர் உளிக்கல் சண்முகம் வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். வாழ்த்துரையை தொடர்ந்து நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் தலைவர் சுரேஷ் ரமணா, நல்லுள்ளம் அறக்கட்டளையின் நிறுவனர் சண்முகம் அவர்களின் மனைவி செல்வி சண்முகம் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து நல்லுள்ளம் அறக்கட்டளையின் சார்பாக சமூகத்தில் சிறந்த முறையில் பணியாற்றிய மக்களுக்காக மக்களுக்காக அறக்கட்டளையின் நிறுவனர் தமிழ் வெங்கடேசன், கண்டோன்மெண்ட் வினோத், மின் உதவி பொறியாளர் ஜான்சன், மின் தலைமை பொறியாளர் சேகர், நல்லுள்ளம் அறக்கட்டளையின் நெல்லை மாவட்ட தலைவர் அர்ஜுனன், ஈரோடு சென்னிமலை பகுதியைச் சேர்ந்த சொக்கலிங்கம், குன்னூர் சமூக சேவகர் கோவர்தனன், விடியல் தன்னார்வ அமைப்பின் நிறுவனர் லாரன்ஸ், நீலகிரி சோசியல் மீடியா நிறுவனர் சிக்கந்தர், யாதுமுறை யாவரும் கேளீர் அறக்கட்டளையின் நிறுவனர் சரவணன், காட்டேரி பகுதியைச் சேர்ந்த குமார், சிறந்த சமூக சேவகர் Mubarak, three star ambulance, தமுமுக ambulance Satish, Boer ambulance Gibson, சமூக ஆர்வலர் அப்துல் கலாம் நினைவு அறக்கட்டளையின் நிறுவனர் சாதிக், மனிதனை நேசிப்போம் அறக்கட்டளையின் நிறுவனர் ஃபாரூக், கிளீன் குன்னூர் அமைப்பை சேர்ந்த சமந்தா உள்ளிட்டோருக்கும் மின்வாரியத்துறையின் பணியாளர்களுக்கும் விருதுகளும் பாராட்டுச் சான்றிதழும் பொன்னாடையும் அணிவிக்கப்பட்டது. இந்த விழாவில் இயற்கை ஆர்வலர் நவாஸிற்கும் விருது வழங்கப்பட்டது. தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கிய விழா தேசிய கீதத்துடன் இனிதே நிறைவு பெற்றது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தேநீர் விருந்தும் நடைபெற்றது.
நன்றி, வணக்கம். விழாவின் நிறைவாக ஆதரவற்று இருப்பவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர், கூப்பிட்ட குரலுக்கு உதவும் குணம் கொண்டவர், சிறந்த சமூக சிந்தனை உடையவர், நம்முடைய அப்துல் கலாம் நினைவு அறக்கட்டளையினுடைய நிறுவனர் சாதிக் அவர்கள். அவர்களையும் இந்த மேடையில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். சமந்தா மேடம் இருப்பாங்க.
ரொம்ப வேச ரொம்ப ஃபாரஸ்ட் ஏரியா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே சார் சொன்ன மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அந்த இடத்துல எல்லாம் நீங்கள் போஸ்டே போடக்கூடாது, லைனை இழுக்கக்கூடாதுன்ட்டாங்க. இருந்தாலும் ரொம்ப முயற்சி பண்ணி அங்கே ஒரு எத்தனை வீடு அனீஸ், எட்டே எட்டு ட்ரைபல்ஸ் மக்களுக்காக எத்தனை போஸ்ட், நாற்பத்தஞ்சு போஸ்ட் போட்டு அந்த மக்கள் கொடுத்தாங்க. இவங்களுக்கு வந்து இது ஒன்லி சர்வீஸ் ஓரியன்டாக இருந்த இவங்களுக்காகத்தான் இந்த விருதை கொடுக்கணுன்றது என்னோட அபிப்பிராயம்.
காந்தராஜ் சார் அவர்களையும் மற்றும் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்களும், அருமை அண்ணன் தமிழ் வெங்கடேசன் அவர்களையும், R M N T V Ramesh sir அவர்களையும், ராமகிருஷ்ணன் சார் அவர்களையும், அனைத்து பெயர்களையும் சொல்லவில்லை என்றாலும் அனைவரும் மனதில் நின்றிருக்கிறீர்கள். முன்னாள் கண்டோன்மெண்ட் துணைத் தலைவர் வினோத் சார் உட்பட அனைவருக்கும் இந்த இனிய வேளையிலே மனமார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது என்று சொன்னால் அத்தனை பேரும் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நம்ம வந்து பங்கேற்று சேவைகள் செஞ்சிருப்பாங்க. அந்த சேவை.
ஜான்சன் அவர்கள் வந்து அரசாங்கத்தில் இருந்தால் கூட நாங்கள் நீங்கள்லாம் தெரியும், நம்ம கரண்ட் போச்சுன்னா உடனே நம்ம திட்டுவோம், என்ன இந்த எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் எப்போ பார்த்தாலும் வந்துன்னு நம்ம எல்லாம் திட்டுவோம் ஒழிய அவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து இரவு பகல் பாராமல் வந்து வேலை செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய தெரியும். அது நான் கூட வந்து நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தப்ப.
செயல்படக்கூடிய மக்களின் தொடர்பாளர் இவர். நீலகிரி சோசியல் மீடியா அதனுடைய நிறுவனர் சிக்கந்தர் அவர்கள். அவர்களை மேடைக்கு அழைத்து கௌரவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
நல்லா ஆக்டிவ். சிப்புவை பற்றி ஒரு சொல்லி தான் ஆகணும். சின்னதுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். நல்ல ஆக்டிவ் பர்சன். சின்னதுலேருந்து நல்லா ஆக்டிவாக இருப்பாப்புல. இப்போ ரொம்ப ரொம்ப ஆக்டிவ் ஆகிட்டாப்புல. வயசு வயசு தான் கண்டுபிடிக்கணும்.
இழந்து வாடக்கூடிய நபர்களுக்கு தன்னுடைய சொந்த முயற்சியில் மறுவாழ்வு கொடுத்து ஆதரவு கரம் நீட்டி வரக்கூடிய குன்னூர் பகுதியை சேர்ந்த பாபு அவர்களுக்கு நல்லுள்ளம் அறக்கட்டளையின் சார்பில் விருது வழங்கி கௌரவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நேசித்து நீலகிரி மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய நகரப்பகுதிகளில் நடைபெறக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை எல்லாம் உடனுக்குடனாக தன்னுடைய செயலியின் மூலம் தெரியப்படுத்துகின்ற இயற்கை காவலர் என்று அழைக்கக்கூடிய நவாஸ் அவர்களை கௌரவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
அந்த வயசானவங்க பஸ் ஸ்டாப்பில் நடக்கிறது, ரயில்வே ஸ்டேஷன் நடக்குது, நாடு முழுசு போயிட்டு இருந்துச்சு தமிழ்நாடு.
அருமையான நாளில் நான் கலந்து கொள்ள ஒரு தருணத்தை கொடுத்ததுக்கு முதல்ல ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
எந்த பேரிடர் காலங்களிலும் தன்னால் முடிந்த நம்மால் முடிந்ததை செய்வோம் என்று முன்வரும் ஒரு சிறப்பான மனிதர் விடியல் தன்னார்வ அமைப்பினுடைய நிறுவனர் தலைவர் லாரன்ஸ் அவர்கள். சார்பாக அதனுடைய அமைப்பாளர் ஜெயராமன் அவர்களும் பொருளாளர் நவாஸ் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் நம்முடைய நல்லுள்ளம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் தலைவர் உனிக்கல் சண்முகம் அவர்களையும் அவர்களுடைய சேவை அவர்கள் குன்னூர் பகுதியை சேர்ந்த அதனுடைய நண்பர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். உயிர் காப்பான் விருது என்ற உயரிய விருதினை அவர்களுக்கு வழங்குவதில் பெருமை அடைகிறோம். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்கள் அவர்களுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்ற நோக்கத்துடன் சமூக பணியாற்றி வரக்கூடிய கிப்சன் அவர்களை பாராட்டுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கோவர்தனன் அவர்கள் குன்னூர் நகர பகுதியினுடைய சமூக சேவகர், அவரை வாழ்த்தி அவருக்கு விருது வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
நல்ல உள்ளங்களுக்கு பாராட்டும்படியாக இதயத்தை நினைவு கூர்ந்தேன். அதன்படி சிறப்பாக சேவை செய்த நல்ல இந்த நாளிலே என்னோட அழைப்பு ஏற்று வருகை புரிந்தேன் வருகை புரிந்த.
வந்து நான் யூனியன் டெரிட்டரி, அதாவது.
இருக்கும் அவசர ஊர்தி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது த்ரீ ஸ்டார் ஆம்புலன்ஸ் தான். ரத்தம் தேவை என்றாலும் எப்படியாவது அந்த ரத்தத்தினை தன் நண்பர்கள் மூலமாக கொடுக்கும் ஒரு சிறந்த குழுவினர் இந்த குழுவினர். அவர்களுக்கும் அவர்களுடைய தலைமையிலான இஸ்மாயில் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவர் தலைமையில் அவர்களை வரவேற்று three star ambulance Ramakrishnan sir வாங்க, நீங்களும் கலந்துக்கங்க.
மேடைக்கு அழைக்கிறோம். ஸ்ரீ சுரேஷ் ஆகிய நால்வரையும் மேடைக்கு அழைக்கிறேன். முத்து கோகுல் ஒருங்கிணைத்து நடத்தி பேரணி பொதுக்கூட்டம் என்று ஒவ்வொரு பள்ளி கல்லூரிகளிலுமே நடத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரக்கூடிய மனிதனை நேசிப்போம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் ஃபாரூக் அவர்களை மேடைக்கு அழைத்து கிப்சன் அவர்கள் கலந்து கொண்டு விருது வழங்கி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து S Manikandan, commercial inspector, line line inspector அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அவர்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும்படியாக நீலே ஃபுல்லாக சுற்றுறாரு. உண்மையாக பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா குழந்தைங்களை வந்து இந்த காலத்தில் சரி வழிகாட்டி இல்லை, பட் அவர்களெல்லாம் அவேர்னஸ் கொடுக்கறது முதல் தரமாக இருக்கார். அவரை வாழ்த்துக்கிறோம். நல்ல நாள் பேசுகிறோம்.
அதனைத் தொடர்ந்து
போன வாரம் கூட வாட்ஸ்அப்பில் அனுப்பினோம், அவங்க வரல. அதனால் நாங்கள் வந்துட்டு அனுப்பி கூப்பிட்டேன். ரெண்டாவது என்னன்னாக்கா, இந்த சர்வீஸ் பண்ணுறவங்க.
சிறந்த சேவை செய்து வரும் புயலாய் வளம் வரும் புதிய புயல் ஆறுமுகம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இவருடைய சேவை மிகப்பெரிய சேவை. ஏழைக்கும் சரி உதவும் சரி எப்போ போல முன்னின்று நடத்துபவர், ஓடி ஓடி உழைப்பவர். அவர் வயதானாலும் என்றும் இளமையாய் காணப்படும் ஆர்வம் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
சென்ட்ரல் எல்லாம் சேர்த்து.
இன்னொரு ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தோம். அவருக்கு யாருமே இல்லை. லக்ஷ்மின்னு ஒரு மனைவி இருந்துச்சு. அந்த அம்மாவும் வயசானது. இப்போ தான் அது சமீபத்தில் இறந்துச்சு. அப்போது குப்பன் இறந்துட்டார். என்றைக்குமே நமக்கு ஒரு பழக்கம் இருக்குது. வசதியானவங்கன்னு சொன்னால் போய் நின்று சாவை பார்க்கணுன்னு நினைப்போம். வசதி இல்லாதவங்கன்னு சொன்னால் போகணுமான்னு யோசிப்போம். அந்த சாவு குப்பனுக்கு ஒரு சிறப்பான சாவாக, ஒரு ஒரு வாழ்ந்து ஒரு குடும்பத்தில் இருந்து போனால் எப்படி இருக்குமோ அப்படி தான் நாங்கள் அடக்கம் பண்ணோம்.
அது அன்னையிலேருந்து சண்முகம் வந்து பல வருஷமாக எனக்கு தெரிஞ்சாலும் அந்த ஒரு சம்பவம் வந்து இன்றைக்கும் நான் பல இடத்துல சொல்கிறேன். அந்த பணியில் வந்துட்டு அவர், நம்மெல்லாம் ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறோம், பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறோன்னா ஆஸ்பீஷியஸ் டேனும் அதை நம்ம போய் தொடணுமா வரணுமான்னு அதெல்லாம் விட்டுட்டு செய்கிறது தான் அவரோட சேவை. அதுதான் சண்முகம். இதை இதை வந்துட்டு பல வருஷத்துக்கு முன்னாலே நாங்கள் சொல்லிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினாலு பன்னெண்டு அதுலலாம் நிறைய தடவை பேசணும். ஆனால் அந்த பத்தொம்போது எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், மனித உறவுகள் மேம்பட வேணும். அந்த மனித உறவுகள் மேம்பட்டால் தான் இந்த நாடு வளம் பெறும். மனித உறவு இல்லைனாலே நாடு எப்படி வளம் பெறும்? என்ன ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும்? இன்றைக்கி டெவலப்மெண்ட்டுன்ற பேரில் டிசாஸ்டர் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு உதாரணம் சென்னை தான். நம்ம அதை பார்க்கறத விட நம்ம உறவுகளை வளர்த்துக்கிறதுக்கு உண்டான வழிகளுக்கு பார்க்கணும். அது ஏழையோ பணக்காரனோ அதை வந்து நம்ம ரொம்பவும் யோசிக்கணும். போன வருஷம் நானும் பிரதரும் போய் நாங்கள் பேனரில் இருக்கிறோம், முதல் முறையாக அந்த தொடங்கி வச்சு ஒரு மரம்லாம் நட்டுட்டு வந்தோம். இவரோட சேவை இந்த ஒரு வருஷத்தில் பல மடங்கு பெருகிருச்சு. அடிக்கடி கூப்பிட்றா, சில நேரத்தில் போக முடியல. தனித்தனியாக பேரை சொல்ல முடியாது நேரம் காரணமாக. மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும், இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த வருஷம் ஒரு நவம்பர் மாதம் எங்கள் என்னையும் பிரதர் ஜான்சனையும் சண்முகம் வந்து கூப்பிட்டாரு. ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறேன் வாங்கினார். அன்றைக்கி அஞ்சு பேர் இருந்தோம். இந்த இடத்துல இன்றைக்கி நூறு பேருக்கு பக்கம் வந்துட்டோம். இது அவரோட சேவைக்கு கிடைச்ச அங்கீகாரம். இத்தனை பேர் இங்கே கூடியிருக்கிறது. பிரதர் சொன்ன மாதிரி பேனரில் பார்த்ததை கொஞ்சம் பேர் பார்த்துட்டீங்க. அது இல்லாதது ஒன்று சொல்லிடலான்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இரவு ஒரு ஏழரை மணிக்கு சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணுறோம். பெட்ஃபோர்டுன்ற பகுதியில் ஒரு கடைக்கு முன்னால் ஒருத்தர் கிடக்கிறாரு. அவரை வந்து எல்லாருமே பார்த்துட்டு போகிறாங்க. நமக்குமே தூக்க முடியல வாங்கன்னு சொல்லும்போது அவரோட பொண்ணு பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு அவர் தூத்துக்குடி போய் வந்துக்கிட்டு இருக்காரு. நான் அவனாசி தாண்டிட்டேன், இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு ஒன்றரை மணியில் வந்துடுவேன்னு சொல்லி எப்படி வந்தாருன்னு தெரில, ஆனால் வந்துட்டார். அந்த நபர் வந்து யாரும் இல்லை, பாதி பேர் குன்னூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். பெட்ஃபோர்டு பகுதியில் குப்பன்னு சொல்கிற அந்த காலத்தில் சிலிண்டரை வீட்டுக்கு தலையில் தூக்கிட்டு வந்தவர் அவர். அவர் கிடக்கிறாரு. அவர் கிடந்த விதம் எப்படின்னா, நேற்று சண்முகத்தில் தான் சொன்னேன், இந்த வலது பக்கம் இருக்கிற அந்த தொடை பக்கம் ஃபுல்லாக அழுகி போய் புழு வச்சிருந்துச்சு. அதை கை தொட்டு தூக்குனார். இவர் தூக்கிறத பார்த்துட்டு பாலாஜி மெடிக்கல்ஸ்லேருந்து பாலாஜி மெடிக்கல்ஸ்லேருந்து ரெண்டு செட்டு க்ளவுஸ் கொண்டு வந்து ராஜேந்திரன் ஓனர் கொண்டு வந்து கொடுத்தாரு.
இன்வைட் பண்ணுறதுக்கு பண்ணதுக்கு சண்முகம் சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you very much.